விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதுமை புத்தாண்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் அகில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போது, கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், இதுதான் நம்மளுக்கு முக்கியமா பார்க்கிறது. ஆண்டு பலாபலம் என்று சொன்னாலே முதல்ல எடுக்கிறது சனி பகவானுடைய அமைப்பு, அடுத்தது குரு பகவானுடைய அமைப்பு, கடைசியாக ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி. முதல்ல வர்றது மார்ச் மாதம் சனி பகவானுடைய பெயர்ச்சி, ஜூன் மாதம் நடைபெறக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி, அந்த உச்சம் பெறுகின்ற நேரம் குரு பகவான் கடகராசிக்கு இடம்பெறக்கூடிய காலம். பதினோராவது மாதம் என்று சொல்லக்கூடிய டிசம்பர், அதாவது நவம்பர் மாதத்துல ராகு பகவானும் கேது பகவானும் இடம்பெறுவாங்க. இந்த ஆண்டு முடிவுல தான் அதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்ற கிரகங்களுடைய தனிப்பட்ட முறையில் சூரியன் சந்திரன் போல் இருக்கக்கூடிய கிரகங்கள் மாத கிரகங்களாக இருக்குது. இதை ஒட்டுமொத்தமாக இந்த நான்கு கிரகங்களின் அமைப்பை வச்சுதான் இந்த ஆண்டுக்கான பலாபலனை எடுக்கிறோம். ஜோதிடர் அனைவருக்குமே இதை தான் சொல்ல முடியும். இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஒரு ஐம்பது பாகங்கள் முழுமையடையும் என்று சொல்ல முடியும். இதெல்லாம் தசாபுத்தி தான். நன்றாக இருந்தால் இந்த வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். மேஷம் முதலாகட்டும் மீனமாகட்டும் எல்லாருக்கும் தசாபுத்தி நன்றாக இருந்தால் இது சப்போர்ட் பண்ணும். கிரகங்கள், திருமணம், குழந்தை, இதை மாதிரி விஷயங்கள் எவ்வாறு இருக்கும், இதில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட மேஷ ராசி நேயர்கள். மேஷ ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதுமை புத்தாண்டு எவ்வாறு இருக்க போகுது, நம்ம வாழ்க்கையில திருப்பி ஒரு சேலஞ்சான விஷயங்கள் எதனா நடக்குமா, இல்லை மறைமுகமான எதிர்ப்புகள் எதனா நடக்குமா, வாழ்வாதாரம் மேலோங்குமா, இது எல்லாருக்கும் வரக்கூடிய தனிப்பட்ட முறையில் ஒரு அங்கீகாரம். ஏன்னா கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் கோள்களின் சாரம் என்று சொல்ற போல அவர் இடம்பொருள் ஏவல் தான். சனி பகவானுடைய அமைப்பு ஃபர்ஸ்ட்ல வர்றதால மார்ச் மாதம் நடைபெறுகின்ற வாக்கியப்படி சனி பயிற்சி நம்மளுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு ஏற்கனவே வந்துட்டாங்க திருக்கணிதப்படி. இருந்தாலும் இந்த அயன சயன போகம் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு வர்றது வாழ்க்கை தரத்துல நிறைய செலவீனங்களாக இருந்தாலும் அது தனிப்பட்ட முறையில நல்ல செலவீனத்தை மட்டுமே கொடுக்கும். காரணம், நம்ம ஜூனுக்கு அப்புறம் பகவானுடைய பார்வை அங்கே பதியும் பொழுதெல்லாம் இதுவரைக்கும் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நாம் செலவீனம் செய்தோம். இதுக்கப்புறம் செய்கின்ற வேலைகளை நாம உணர்த்தமாக, அதாவது ஒரு முன்னெச்சரிக்கை தேவை. இதுக்கு முன்னே அந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் நாம் செஞ்சிருக்க மாட்டோம். தடாமுடான்னு இறங்கி ஏதோ ஒரு வேலை செஞ்சு அது மானு போயிட்டே இருக்கும். நம்ம எதுவும் பண்ணவும் முடியாது. சில விஷயத்தை நாம் தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மையெல்லாம் கிடையாது.
காலம் என்ன கொடுக்குதோ அதை நாம பயில் பண்ணுவோம். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இப்ப மாறிடும். உடல் சார்ந்த பிணி என்று சொல்லக்கூடிய முதல்ல பிணி முதல்ல தான் ஒரு மனிதனுக்கு நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், அந்த நோயில்லாத தன்மை, அந்த அயன சயன போகம், நிம்மதியான தூக்கம். இந்த பன்னெண்டு தான் எல்லாமே பெட்டு பெட்டு சார்ந்த விஷயங்கள், நம்மளுடைய மதிப்பு, நம்மளுடைய மறைவு ஸ்தானம். நம்ம பீரோல சம்பாரிச்சா கூட பீரோல தானே வைக்கிறோம், வெளியிலே போட்டுரும். பத்திரம் சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் அனுகூலம் பெறவின்ற இன்னொரு வாட்டி நாம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறோம், இன்னொரு வாட்டி நம்ம மென வாங்க போறோம், வீடு கட்ட போறோம். இந்த மாதிரி நல்ல மேற்கோள்கள் நாட்டக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி. செலவீனமே இருக்கட்டும், அது நல்ல செலவீனங்களாக இருக்கணும். ஐயா நான் குடும்பத்துக்காக செலவு பண்ணேன், என் குழந்தை திருமணத்துக்காக செலவு பண்ணேன், இந்த ஆண்டு நான் கல்விக்காக செலவு பண்ணேன், என் குழந்தைகளுக்காக செலவு பண்ண, நான் பெரிய மேன்மைக்கு வந்துட்டேன். வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தேடி வருமா? கண்டிப்பா உண்டு. வெளிநாடு சென்று அதுல உத்தியோகத்தை பெறுகின்ற வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு. விரயமாக இருந்தாலும் அது சுப விரயம், தேவையான விரயமாக மாறும். ஜூன் ஜூலைக்கு அப்புறம் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய தன்மை உங்களுக்கு அனுகூலத்தை தரும். நாம எதில் எதில் கவனத்தை எடுத்துக்கணும்? முக்கியமா தாயார் உடல்நலத்துல கவனத்தை எடுத்துக்கணும். வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்திலையும் கவனத்தை எடுத்துக்கணும். தாயார் உடல் சார்ந்த விஷயங்கள், சின்ன சின்ன தலைவலி சார்ந்த விஷயங்கள், ஸ்கின் அலர்ஜி, மன அழுத்தங்கள், இந்த மாதிரி இடம். நான்கு என்று சொன்னாலே அந்த நின்ற இடம் பாழ் என்று சொல்வாங்க. குரு பகவான் நின்ற இடம். நம்ம காலபுருஷ தத்துவத்துக்கு நாம தான் காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசி. நாலாம் இடத்துல குரு பகவான் உச்சம் அடைத்தால அந்த நாயாருடைய தாயார் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள், பசுக்கள், இந்த மாதிரி விஷயத்திலையும் நாம கவனத்தை எடுத்துக்கணும். இதுல ஒரு பெரிய சப்ஜெக்ட் என்னன்னா, இது வரைக்கும் வேலைக்கே நான் போகலன்னா இனிமேல் நீங்க வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அவருடைய பார்வை ஜீவன கர்மா என்று சொல்லக்கூடிய இடம் பத்தாம் இடத்தை நேரடியா பார்க்கறாரு. அரசியல் சார்ந்த விஷயத்துல ஈடுபடுறது, நான் லா படிச்சுட்டேன், நான் வேலைக்கே போகலன்னு சொன்னவங்க அனைவருக்கும் லா நாம சொந்தமா செய்யலாம் பிசினஸ் அப்படின்ற எண்ணங்கள் உருவாக்கி தரும். வேலைக்கே போத்தவலைங்க, உங்களை தேடி வேலை வரப்போம். நாம இருக்கின்ற இடத்துல வேலை செய்யறதுக்கான தனித்தன்மையை கொடுக்க போறோம். இந்த ஆண்டு இறைவன் கொடுக்கக்கூடிய பெரிய வரப்பிரசாதம், நல்ல முன்னேற்ற பாதையும் உண்டு. ஒரு சப்ஜெக்ட்ல லெசன் கொடுக்குறான்னா, ஒரு பரீட்சை கொடுக்குதுன்னா லெசன் தான். குரு பகவான் வந்தாவே லெசன் மட்டும் தான் கிடைக்கும். குருமகாதசை லெசன் மட்டும்தான் கொடுக்கும். வாழ்க்கை தரம் இப்படிதான் ஓடிட்டு இருக்கும். இந்த வாழ்க்கையில சில விஷயங்கள் நம்மளுக்கு நல்லதும் கொடுக்கும், சில விஷயங்கள் பேடாவும் கொடுக்கும். ஜீவன கர்மா என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம இது வரைக்கும் சம்பாதிப்பு இல்லாம சாப்பிட்டிருந்தா இனி உயர்வோடு நம் நன்மதிப்போடு நம் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற்று நாம வாழ போறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதுவே போதும் அல்லவா? நம் உயர் மதிப்பு கொடுக்குது. எப்போ ஒருவர் தனிப்பட்ட முறையில் அங்கீகாரம் பெறுகின்றார், எப்போ நான் அங்கீகாரம் பெறேன்? நான் சம்பாதிக்கின்ற சம்பாதிப்பு, நான் சம்பாதித்த என் குடும்பத்தை காப்பாத்துறேன், இதை சொல்லுகின்ற வார்த்தை தான் தனி அதிகாரம்.
அங்கீகாரம், இதெல்லாம் தான் அங்கீகாரத்தை பெறுறது. குடும்ப வாழ்க்கையில ஒரு அங்கீகாரத்தை பெறுகின்ற வாய்ப்புகள் நம்மளை தேடி வரப்போகுது. நம்மளுக்கான அடையாளத்தை காட்டுகின்ற ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுமதியோடு உங்களுக்கு விளக்கத்தையும் சேர்த்தே கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால நாம் எதை எதை செய்தோம் என்ற முதல்ல எண்ணத்தை கொடுக்கணும். நாம் எதை எதை வாழ வச்சுட்டு இருக்கோம், நாம் எவ்வாறு இருக்கிறோம், எந்த செயல்களை, கால்நடை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. வீடு, வண்டி, வாகனங்கள், கால்நடை, இதை மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயும் அக்கறைகள் எடுத்துக்கக்கூடிய காலமாகும். உடல் சார்ந்த நான்காம் இடம் என்று சொன்னாலே சுகம், அதாவது உறவினருடைய வருகை மூலியமாக அனுகூலத்தை பெறுகின்ற ஆண்டாகும். இது வரைக்கும் பெருமையே இல்லைங்க நம்மளுக்கு அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் எனக்கு ஒரு பெருமை சார்ந்த விஷயங்கள், எனக்கு அனுகூலத்தை பெறவில்லை, பெருமையாக நான் வாழலை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இனி பெருமையோட வாழுகின்ற காலத்தை கொடுக்க போகுது. இந்த மேஷ ராசிக்கு உன்னதமான காலமாக, அதாவது லசனும் இருக்கும், வாழ்க்கை முறையும் கொடுக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். பரீட்சை நான் எழுதுனா தாங்க பாஸ் பண்ண முடியும். நான் இங்கிருந்தே எக்ஸாம் எழுதல, ஆல் டிக்கெட் போடல அப்படின்ற வார்த்தையெல்லாம் கிடையாது. இனி எக்ஸாமுக்கு நாம போக போறோம், ஆல் டிக்கெட்டு வாங்க போறோம், பரீட்சைக்கு படிச்சு போறோம், நாம் வின்னும் பண்ண போறோம். ஆக மொத்த சோதனையும் உண்டு சாதனையும் உண்டு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கின்ற ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஐம்பது பாகங்கள் முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்றாரு. நீங்க எடுக்கிற முயற்சிகளில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பொறுமை, நிதானம் பிரதானத்தை நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். எதில் பொறுமை கடைபிடிக்கணும்? செலவீனத்துல பொறுமை கடைபிடிக்கும். குடும்ப செலவுக்கா குடும்ப செலவுக்கு பார்க்கணும். வீண் விரயம், தங்கம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நாம முதலீடு எடுக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் இருக்கும். குடும்பத்துல வேற என்ன ஒற்றுமைனா நம் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலும் கல்வி சார்ந்த விஷயம், உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லாம் நாம அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். இன்னொரு வேலை, இந்த காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல அவருடைய சனி பகவானுடைய பார்வையும் பதியுது. அதுவும் இல்லாத ஒன்பதாம் இடத்துலயும் சனி பகவானுடைய பார்வை. இதுக்கு முன்ன குரு பகவான் பார்வை இருந்தது, இப்ப பார்வை இல்லாமல் இந்த ஆண்டு இருக்கும். அதனால இந்த ஒன்பது என்று சொல்லக்கூடிய இடம் தந்தை சார்ந்த சா அது தந்தை ஸ்தானம், நம்ம பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லுவாங்க. தந்தை என்று சொன்னாலே மனிதனுக்கு தேவை என்னன்னா அனுகூலம், அந்த பூர்வ புண்ணிய லா லாட்டரி சார்ந்த விஷயங்கள் இருக்கும். இது வரைக்கும் லாட்டரியே எனக்கு அடிக்கலை, எனக்கு தந்தையால யோகம் இல்லைன்னா தந்தை சார்ந்த விஷயத்திலையும் அவர் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கணும். தந்தை வழி சொத்துக்கள் வருகின்ற பாக்கியம் எல்லாம் இந்த மாட்டி கிடைக்கும். சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கணும் சார். சொத்துக்கள் எதனா இருந்தால் அதன் மேல அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் இந்த ஆண்டு. ஒரு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளும், வெளியூர் போறதுக்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் பெறுவதற்கும் எல்லாத்துக்கும் உன்னதமான ஆண்டாக அமையும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷராசிக்கு ஒர்க் அவுட். நல்லது மட்டுமே நடக்கும், நன்றியே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தகராறான விஷயங்கள், அதாவது பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லு, நன்மையே நடைபெறும். நன்றி, வணக்கம்.